வருவா வருவான்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். வருவாளா அவ வருவாளா?
வருவாளா? வருவார் வருவாளா சபைக்குள்ள போகணும்.
அடியாப்பா, இப்பொழுது சூரியன் அஸ்தமாகிவிட்டது. அதனால இப்பொழுது சங்கு பூச்சியிலிருந்து அழகிய பெண்ணாக உருவத்தை மாற்றி கடற்கரை ஓரமாக செல்லலாமா? ஆகட்டும்.
அடே பட்டா, ஏ வந்துட்டாடா, ஏ வந்துட்டா. ஐயோ ஐயோ.
ஒன்ன தூ
ரஞ்சிதமே, முத்துக்கிளியே, கொஞ்சங்கிளியே, கோவக்கிளியே, வாடி. அடடடடடா, ஏ அவ எட்டி பிரிவத்தைப்பா, நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது.
கனி ரசமே.
வா வாடி வாடி பெண்மையிலே.
ஆ ஆ
கண்ணே கண்ணே, ஆஹா கண்ணே கனிரசமே, முத்தே பவளமே, ஏண்டியே என்னை இப்படி தவிக்க விட்டு தனியா புலம்பு விடுற?
ஆ கொஞ்சம் விட்டு பார்க்கலான்னு பார்த்தேங்க.
அடியே, நீ இல்லாமல் நான் இருக்க முடியுமா என்ன?
ஓய், முடியாது முடியாது முடியாது.
உனக்கு என்ன வேணுமோ கேளு.
ஐயோ ஏங்க ஏங்க
என்னடா விடிய காலம் எத்தாய் போச்சாட்டு. ஏண்டா இப்படி?
சலாம் அலைக்கும்.
உனக்கு என்ன துரோகம் செஞ்ச? என் குலத்தையே கெடுக்க வந்த கோடாரி காம்பே. டேய், என்னடா
ஏண்டா ஏங்க
அவளை எப்படியாவது புடிச்சு விடுறா.
ஏன் நானா மாமா வேலையா பாக்குறேன்?
அவள் இல்லாமல் என்னால் இருக்கை கொள்ளாது.
இருக்கை கொள்ளாது. சரி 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 சரி.
அவளை கட்டி அணிந்து காதல் முத்தம் கொடுத்து என் மோகத்தை தீர்க்க வேண்டும்.
காலோட கால் பின்னி அவளை உக்கார வச்சு,
காலோடு கால் பின்னி
அவளை உக்கார வச்சு கல்ல வச்சு ஊம்ப கொடுத்து.
நண்பா, நான் இப்படியே வர்றேன்.
ஆ ஆ
ஆ, அடடடடட அடடடடட. மேகத்திற்கு ஒப்பான கூந்தல், மூன்றாம் பிறை சந்திரனை போன்ற நெத்தி புருவம், எரிகின்ற சுடரை போன்ற மூக்கு, சங்கு போன்ற கழுத்து, அவளுடைய கும்ப சனங்கள் பார் எவ்வளவு அழகா இருக்கு.
நெத்தி புறவம், கும்பஸ்தனம் என்றால் this is மொளை. அதுதாங்க பண்ண உண்மையை தானே சொன்னேன்.
கண்ணே கனிரசமே, கண்ணே கண்ணே.
கண்ணே கனிரசமே புலிரசமே.
ஐயோ அண்ணா அபயம், அண்ணா அபயம், அண்ணா அபயம். ஆனால் இதோ அன்று பொழுது விடிந்து விட்டது.
ஆமா.
நாம சமுத்திரத்தில் ஒளிந்து கொள்ளலாம்.
ஆ
யாரா நீ?
ஏய், நான் பாண்டவர் உலகத்துல உதிச்சிட்டேன்.
யாரு?
என்னுடைய பேரை பீமசேனன். தண்ணி எடுக்க வந்தடா.
யாரா இருந்தா?
என்னடா ஏ என்னடா தொலைவர?
எங்கடா ஒரு பொண்ணு வந்தாளா? எங்கடா? எங்க
ஏ பொண்ணு ஆகுது, பொண்ணு இங்க எங்கடா வந்தா?
ஒரு பொண்ணை பாத்தியா?
பார்த்தேன்.
அந்த பொண்ணுங்க.
அந்த பொண்ணு வந்த அண்ணா அண்ணான்னு வந்தது, எங்க போச்சே தெரியல.
டேய், உன் காலை கூட பிடிக்கிறேன்.
ஏ அப்பா, பொண்ணு வந்தது பார்த்தேன்.
அந்த பொண்ணுங்க பொண்ணு போடுவேன், பொண்ணு போடுவேன்.
ஏ இர்ரோ,
அந்த பொண்ணுங்க, அந்த பொண்ணு இல்லாம என்னால இருக்க முடியாது.
ஏ அண்ணா அண்ணான்னு வந்தது.
அந்த பொண்ணுங்க ம்
நான் அவைத்தை காக்கலாம் என்று என் பின்பர மட்டும் இழுத்துட்டேன். ஆனா அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியாது.
பொண்ணுங்க உன்னை கெஞ்சரு, அந்த பொண்ணு இல்லாம நான் வாழ முடியாது.
எனக்கு தெரியாதடா. ஏ தெரியாதடா, அதுக்கு நான் என்னடா பண்ணட்டும்?
ஏ பீத்தலையா, உண்மை சொல்லு.
அந்த பொண்ணு எங்க?
ஏ அந்த பொண்ணு பார்த்து அண்ணா என்று என்னிடம் ஓடி வந்தது.
அந்த பொண்ணை பாத்தியா? எங்க?
பிறகு பின்னாடி இழுத்துட்டேன். அந்த பிள்ளை மறுபடியும் எங்க போச்சே தெரியாது.
எங்க அந்த பொண்ணு?
ஏ
ஏய், எங்கடா பொண்ணு?
என்ன அந்த பொண்ணு எங்க போச்சுன்னு தெரியாதா?
பொண்ணை பார்த்தல்ல பின்னங்க ஓம் பிறந்தான ஒழிச்சா?
பார்த்தேன், தெரியாதா? என் பின்னாடிதான் ஒளிஞ்சா, என் பின்பரதான் ஒளிஞ்சது உண்மை.
டேய், ஓம் பிறந்தான ஒழிச்சா?
ஆனா எங்க போச்சுன்னு தெரியாது.
செஞ்சு கேட்டுக்க. பார்க்க நல்லா திரேகம் பெருசா இருக்குது, உள்ள வெள்ளையா இருக்கிற மாதிரி தெரியுது.
சரி, ம் ஏ கண்ணுல பார்த்தது உண்டு.
அந்த பொண்ணு எங்க?
அண்ணா என்று ஒழியாந்தது.
ம்
நான் ஆபத்து காப்பலாம் என்று நான் பின்பற இழுத்துட்டு தான் தெரியும். இல்லை எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாது.
சண்டால நான் கெஞ்சுகிறேன், இவன் மிஞ்சுகிறான்.
போட்டுங்க போட்டுங்க போட்டு.
மிஞ்சுகிறான்.
உன்னை விட்டு வைத்தாதானே மீண்டும்.
அந்த பொண்ணை பார்த்தல
ஆமாடா பார்த்தேன்டா.
ஆயிரம் தர என்ன அடேன்னு தா இந்த புடி ஒரு குத்து கூட குத்திக்க.
சரி, ஏ அந்த பிள்ளை வந்தது உண்மை.
அந்த பொண்ணுங்க.
அண்ணா என்று என்னடா ஓடி வந்தது, பின்பற இழுத்துட்டேன்.
சரி,
இழுத்துட்டு பிறகு மாயமா மறைஞ்சோ எங்க மாயம் நல்ல.
அந்த பொண்ணை குடுங்கடா டே.
ஏ அந்த பொண்ணு நான் பார்த்தது உண்மைதான்.
சுண்டமேட்டூர்ல கள்ளந்தேரி வரும் பைத்தியக்கார நாய் பேர் விளையாட்டுக்குறான். பொண்ணை குடுங்க. எங்க ஏ பொண்ணுங்க?
கண்ணுல கண்டது உண்டு, காப்பாத்தியது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. அந்த பிள்ளை மறுபடியும் எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாது.
ஏய், மீண்டும் மீண்டும் அதையே சொல்கிறாய் சண்டாளனே.
ம் எடு.
ஆமா போட்டு.
குடிக்கிறத்தை குடுத்தால் குடியும் திணை குத்துவாளா?
அப்படியா?
குடுக்கிறத கொடுத்தா குருடி ஜன குத்துவாள்.
என்னடா
ஏய், மீண்டும் ஒரு தடவை வாசுப்பா கேட்கிறேன். அந்த பொண்ணு எங்கப்பா?
நான் என்னப்பா பண்ணிட்டோம்? அந்த பிள்ளை வெடியாந்தது தெரியும்,
கொடுத்துருங்க.
ம்
கண்ணுல பார்த்தது உண்டு, அண்ணா என்று வந்தது, பின்பற இழுத்துட்டுதான் தெரியும்.
ம்
மறுபடியும் அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியாதோ?
கொன்னு போடுவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது.
எடுவாள் தொடுப்போ.
ஆகட்டும்.
ஐயோ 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 ஐயோ!
இப்பயும் கெட்டு போகல. சொல்லு, உனக்கு வேண்டுமான பொண்ணு போன என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? நாடு வேணுமா, நகரம் வேணுமா, என்ன வேணும்?
ஏ எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம். ஆனா அந்த இல்லாத பிள்ளைய கேள்வி குடு குடுலாம் எங்கடா இருந்து குடுக்கட்டும்?
அந்த பொண்ணை கொடுங்கடா.
அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியாதுடா.
டேய், ம் மிஞ்சுகிறாய் மிஞ்சுகிறாய் சண்டாளா சதிக்காரனே.
ம் ம்
என் நாட்டை தருகிறேன், என் நகரை தருகிறேன், நான் ஆளக்கூடிய சாம்பராஜ்யத்தை உனக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ
ஏன் இங்க பார், என் உயிரையே கேட்டாலும் தரேன்.
சரி,
புளுத்துவ.
அந்த பொண்ணை கொடுக்கடா.
அந்த பொண்ணு கண்ணால் கண்டது உண்டு, பின்பறந்து இழுத்துட்டதா ஐயா அண்ணா அவையம் என்று வந்தது. ஆபத்துக்காகலான்னு பின்பற இழுத்துதான் தெரியும், எங்க போச்சுன்னு தெரியாது. ஏன்டா என்ன இப்படி பண்ற?
டேய் டேய் மந்திரி,
What is coming?
என்னடா எருது நோய் காட்டிட்டு தெரியுமா?
வாயா. கட்டுறா.
அவன் பிடிச்சிடுறான்.
அப்படி சொன்னா வாயில சொன்னா கட்டுறேன்.
குடுறா, அவனுக்கு கொடுக்க வேண்டியதுதான் குடுறான். எப்படியாவது பொறுத்திருந்து சொல்லுவான்.
இப்படி கேட்டா சொல்ல மாட்டாங்க. புண்டையில வாக்கடா.
டேய், அதுக்கு தாண்டா பறக்கிறோம்.
ஆ, அதுக்கு தான் நீங்க மறக்கிறீங்க. இருங்க. உங்க அக்கா புல் புல் தாரா. ஆ, கட்டி போட்டேன்.
நீ இப்போ ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம்.
லாஸ்டா ஒரு தாட்டி.
இல்லை எந்த நாட்டை சேர்ந்தவரோ, ராச குலத்தை சேர்ந்தவரோ, அரக்க குலத்தை சேர்ந்தவரோ, மன்றாடி கேட்டுக்கிறேன்.
நான் நான் குருநாடு குருகுலம் குந்தி அம்மா ஈன்ற செல்வன், பதுவான சந்திரகுலம், பாண்டவர் குலத்துல உதித்திட்டு என்னுடைய பேரு பீமச்சேனே.
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
நான் ஜலம் எடுக்க வந்தது உண்மை.
அதெல்லாம் இவங்கிட்ட கேட்டோமா?
ஓ வரலாறு கேட்க நான் வரல.
ஆ
அந்த பொண்ணு ஆறு உன்னை அண்ணாடு உரிமையா கொண்டாடணும்.
அந்த பிள்ளை வடியாந்த அண்ணா என் ஆபத்தை காப்பாத்து என்று சொன்னது.
சரி,
பின்பற இழுத்து தான் தெரியும். மறுபடியும் அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாதுடா.
ஏங்க மயில இருக்கு போடு இருக்கு போடுனா போடுமா? காலை வச்சு வெட்டுக்கு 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 நிலுக்கணும். ஒன்னா புண்டா கேளுங்க.
புட்டுங்கடா அவனை,
என்னத்த
அவனை புட்டிங்க எடு, கொத்து கொத்து கொத்தி எடு.
ஏய் சொல்றேன், எங்கடா அவளை ஒளிச்சு வச்ச?
டேய் டேய், அவங்க என்ன போறாங்க? அவனை கூப்பிடுறான், அவங்க தானே கூட்டிட்டு போறாங்க. இப்படி எப்படி போய வாங்கிட்டு வா.
அவியில் அடிச்ச சண்டைக்கு வந்துருவாங்களா? கேஸ் செட்டோட கேஸ்ல தான் உள்ள போகணும்.
எனக்கு அந்த அதான கொண்டு போகுதுடா. டேய்
சரி.
இவனை பாடி கூறாரத்துல உள்ள கொண்டு போய்
ஆ ஆ
இது கொடுத்து காதரு.
ஊம்பு கொடுத்து காதா இருக்கிறேன்.
உண்மையை சொல்ல வரலடிடா.
ஆமாங்க, உண்மையை கக்கற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
தொட்டு பாடுறா. பட்டக்கு பட்டக்கு பட்டக்கு
இரநூத்தி ஐம்பதுல துடிக்குதுங்க.
மூச்சு நின்று போயிருமா. நீ பாக்குறியா?
நான் கண்ணுல கண்டதுதான். மறுபடியும் அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியாதுடா.
ஏங்க இவனை சும்மா விடக்கூடாது.
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் இவனுக்கு யாராது.
ஆ
அவள் இல்லாமல் நான் இருப்பை கொள்ள முடியாது.
ஆமா, அப்படி ஆகட்டுங்க.
கொண்டு போய் கொள்ளு.
ஆ
முத்துநாயக்கப்பட்டி அன்பனங்கள் அவர் சொத்திலிருந்து நூறு ரூபாய் கொடுத்துள்ளார்.
அம்மா இதோ எப்படி தெரியுமா?
என்ன
இதோ ஜலமாகப்படது எடுக்க போறேன்.
என்ன வண்டிப்பாளையை சேர்ந்த முத்தப்பா அவர் சொத்திலிருந்து நூறு ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார். வைத்த வேண்டுதல் நிறைவேறலன்னு சொல்லி அம்மா பச்சியம்மா கலங்குறாங்க, புலம்புறாங்க. ஒரு ஏடு எடுத்து பாரும்மா தாயே பச்சியம்மா. இடையங்காட்டை சேர்ந்த குமார் அவர் சொத்திலிருந்து நூறு ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார். அதே போல இடைய கல்மோட்டூரை சேர்ந்த முத்துசாமி கவுண்டர் மகன் குமார் அவர்கள் எண்ணெய் மில் வைத்து முதல் ஒரு பாட்டில் எண்ணெய் நன்கொடை கொடுத்துள்ளார்.
சரி.
மாசம் மாசம் நமக்கு சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
அவர் குடும்பங்களும் இந்த தாய்மார் குடும்பங்களும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ பச்சியம்மனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ
ஆ
இதோ சமுத்திர நதியில கைப்படாத தீட்டு எடுத்துட்டு வந்தா நம்ம தந்தையாகப்பட்டவருக்கு பூஜை புனஸ்காரம் செய்யலான்னு சொல்லி கண்ணனாகப்பட்ட உரைத்து விட்டு போனார்.
அம்மா. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அதனால பீமசேனனை அந்த ஜலம் எடுக்க அனுப்பி வைத்தோம்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா போனவன் என்ன ஆனாலும் தெரியல, ஏதானாலும் தெரியல.
ஆ. ஆ.
போனோம் போன மாதிரி அப்படியே தான் இருக்கானே தவிர ஜலமும் வந்த பாடு இல்ல, பீமனும் வந்த பாடு இல்ல.
ஆமா. வந்த பாடு இல்ல. போன வீமனையும் காணோம்.
என்னாச்சு ஏதாச்சு ஒண்ணுமே நமக்கு தெரியல.
தெரியல.
அதனால இதுக்கு எல்லாத்துக்குமே கண்ணனை கூப்பிட்டு கேட்டா என்ன ஏதுன்னு தெரியும்.
ஆமா. ஆ.
அதனால கண்ணனை கூப்பிடுவோம்.
ஆ. மாமா.
கண்ணா
மாமா மாயவா.
என்ன தண்ணி வந்துருச்சா?
கண்ணா,
மாமா. மாமா.
ஜலம் கொண்டு வர போன தம்பி வேமனையே காணோம் மாமா. இன்னும் வரவில்லையே.
சமுத்திர கரைக்கு ஜலம் கொண்டு வர போன வீமனை காணாமா?
ஆமா.
அப்படி என்ன ஆயிருக்கும்?
தெரியலையே.
சரி அர்ஜுனா, நீ போ.
ஆ. ஆமா. அப்படியே ஆகட்டும் மாமா.
வீமன் என்ன ஆனா அப்படி நீ போய் பார்த்துட்டு வா.
ஆ. அப்படியே ஆகட்டும் மாமா.
ஆ, அர்ஜுனா பத்த போடுவோம், போயிட்டு வா.
ஆ. அண்ணா பீமசேனா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் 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 நில்லுடா. ஏய்
எங்கடா வாய்?
ஐயோ
ஏய்
எங்கடா வாய்?
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் யாரா டேய்?
ஏய்
யாரா ஏய் யார் டேய்?
ஏய் ஏய்
யாரா டேய்? யாரா நீ?
ஏய் ஏய் இருடா, நீ முதல்ல நில்லுடா.
ஏய் யார் டேய் டேய் அஞ்சா டேய் டேய் ஐயா மூடா இப்ப வந்து அடிச்சிட்டு இருக்கற.
டேய் யாரா நீ? ஏய் அவ வந்தாளா? அவ வந்தாளா? ஏய் அவ வந்தாளா?
ஆறா நீ டேய்?
ஏய் அண்ணனாகப்பட்ட பீமனை எதுக்காக கட்டி வச்சு இப்படி சித்திரவதை?
அவன் அவன் சொன்னானா?
யாரா நீங்க?
அவன் சொன்னான்.
அந்த காசு வாங்கி வாத்து, காசு வாங்கி வாத்து.
ஏய் நீ யாரா?
ஏய்
அங்க போற காசு
ஏய் ஆறா நீ? யார் யார்?
ஏய் யாரா நீ?
ஏய் எத்தனை அடி?
எங்க அண்ணன்
ஒன்னு ரெண்டு அடியா, ஒன்னு மூணு அடியா, நாலு அடியா?
டேய் நாளைக்கு ஏய் நல்லா பழி தீர்த்திக்க. யாரா நீ? எதுக்காக எங்க அண்ணனை கட்டி வச்சு இப்படி சித்திரவதை? ஏய் தம்பி நீ யாரா?
டேய் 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 தம்பியா,
ஏய் யாரா?
தம்பியா?
காசு வாங்கணும்.
ஏய் ஏய் யாரா நீங்க? ஏய் எந்த பிள்ளை?
நான் யாருங்க? அந்த பிள்ளைய பாத்தியா? அந்த பிள்ளைய பாத்தியா?
எந்த பிள்ளைடா?
ஏய் எங்கடா பிள்ளை?
ஏய்
ஏய் எங்கடா?
அதான் அதான் காசு, அதை வாங்க, அதை வாங்கு, அதை வாங்க முதல்ல.
ஏய் டேய் சொன்னானா?
டேய் டேய் எங்கடா புள்ள?
டேய் சொன்னானா? டேய் சொன்னா.
ஏய் டேய் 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 ஏய் இருடா, டேய் இருடா. டேய் டேய்.
எங்கடா புள்ள?
ஏய் எந்த பிள்ளைடா?
கேளு ஊம முண்டா கேளுடா அவன.
எந்த பிள்ளைடா? எதுக்குடா எங்க அண்ணனை அடிக்கிறீங்க?
டேய் எங்கடா பிள்ளை? டேய் இவன் என்னடா அண்ணங்கிறான்?
இது என்னங்க அண்ணங்கிறா?
ஆமா.
ஏண்டா குஞ்சு?
ஆமா. குஞ்சா?
ஏன்டா இது சின்ன குஞ்சு?
ஏய், ஆறா சின்ன குஞ்சு.
டே அவாரு அவாரு
ஏய்
ஏ, அவர் என்னுடைய அண்ணன்.
டே உனக்கு அண்ணனா?
ஆமா.
மாட்டிக்கிட்டான்டா மாட்டிக்கிட்டான்டா.
இப்பதான் மாட்டுது.
உங்க அண்ணன் சொல்ற நியாயத்துக்கால ஒரு உங்க அண்ணன் ஒரு பிள்ளைய பார்த்தான், நான் ஒரு பிள்ளையை துரத்திட்டு வந்தேன்.
சரி சொல்லுங்க. சரி சரி.
அந்த பிள்ளை வந்து அவன் அண்ணானுது.
ஆ, மறைச்சு வச்சுக்கிட்டாரா?
அப்புறம் மறைச்சு வச்சுக்கிட்டோம். கேட்டு சொல்லு.
அண்ணா பீமசேனா, ஒரு பெண்ணு உன்னுடைய வந்தாளா?
தம்பி தம்பி நான் தண்ணி வந்து மொண்டுட்டு இருக்கும் பொழுது அந்த பிள்ளை அண்ணா அண்ணா என்று ஒடியாந்தது.
ஆ சரி.
அந்த பெண்ணு ஒடியாந்த உடனே அண்ணா அண்ணாங்க போது நம்ம ஆபத்து காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
ஆ ஆமா.
அதனால பின்பற இழுத்துட்டு தான் தெரியும்.
ஆ
மறுபடியும் அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியல தம்பி.
அண்ணா, அந்த பெண்ணு இருந்தா உன்னிடத்துல ஒப்படைத்து விடு. ஒப்படைத்தால் இப்படி நம்மளை சித்திரவதை செய்வாங்களா?
இல்லப்பா, அந்த பிள்ளையே எங்க போச்சுன்னே தெரியல கண்ணு.
சொன்னாங்களா சொன்னானா சொன்னானா சொன்னானா? அந்த பிள்ளை எங்க இருக்குது சொன்னானா?
இருப்பா ஒரு நிமிஷம். அந்த பெண் அதாவது அடைக்கலம் என்று மட்டும்தான் எங்க அண்ணன் வந்தாலாம். பின்புறமாக இழுத்து விட்டதால் மாயமாக மறந்து விட்டாலும் தெரியலையா?
இவனையும் கட்டி வச்சிடலாம்.
ஏய், கொத்தினால் தேள் கொல்லாவிட்டால் பகல் பிள்ளை பூச்சி என்று பாரியில சொல்லுவாங்களாம்.
ஏங்க ஆமாங்க
இவனையும் போடுறான்.
ஆமாங்க.
ஏய் சண்டாளா, டேய்.
இரு, இன்னும் ஒரு தடவை கேட்கறா.
ஒரு தாட்டி.
உங்க அண்ணன் தான் மறைச்சுட்டான்.
ஆமா,
எப்படியாவது அந்த பிள்ளை இருக்கிற இடத்த சொல்லுங்க.
ஏ தெரிந்தா தானே சொல்லுவோம்.
பொன்பொருள் திரவியங்கள் வேணுமான வெகுமதி கொடுத்து அனுப்புறேன்.
ஆமா.
எப்படியாவது பொண்ணை கொடுங்கடா.
அந்த பாவனக்காரர் இருக்கிற காசையே கூட போற கரையும் பண்ணி
ஆமா, அது கூட எண்ணி வச்சுக்கிட்டு போங்கடா. இருக்கிற மானமே எல்லாம் போச்சு.
அந்த ஜாதகம்
சொன்னாங்களாங்கய்யா?
அந்த ஜாதகம் பார்த்துருக்கிற தொழில்
அதையும் விட்டுற, நீயே வச்சுக்க.
அதையும் கூட வச்சுக்கங்கடா.
அந்த பொண்ணு புறாங்கிற வேலை.
நான் கேட்டுட்டு இருக்கிறேன்ல, அந்த கண்ட்ராக்டர் வேலை,
ஆ கேளு கேளு.
எல்லாமே வச்சுக்கங்க. எனக்கு அந்த பொண்ணு மட்டும் கொடுங்க.
அந்த அந்த பொண்ணு புறாக்குற வேலை,
காலை கூட பிடிக்கிறேன். அம்மா வெப்படக்காரம்மா மறை அதான் அந்த அம்மா. அதான் சரி, நான் விட்டுட்டு அந்த அம்மாவோட சேர்ந்துக்கிறேன். ஏ புரோக்கர் வேலைக்கு
இது எல்லாம் எதை நீ எழுதி கொடுத்தாலும் கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு தெரியாது தெரியாது தெரியாது.
ஏன்டா அது கொண்டா.
ஆ ஆ
ஏ டேய் டேய், பார்த்தா நல்ல பையன் மாதிரியே இருக்கிறான்.
ஆமா,
சொல்லுங்கண்ணு. அந்த பிள்ளை இருக்காம என் ஆவி பதறுது.
எனக்கு அப்படியே அங்க மேல வந்துருது.
செத்து போயிரு.
சொன்னா பாரு, இல்லன்னா குடுக்கறத குடுடா. டேய்
டேய், எங்கடா அவன்?
ஏ தெரியாதுடா, தெரியாது.
எங்கடி அவன்? எங்கடி அவன்?
ஏ தெரியாதுடா,
எங்கடா அவன் இருக்கா? இவனை பிடிச்சி கட்டி பண்ணலாம்.
கட்டுறான் அவனை ஒரு தூண்ல கட்டுறான். யாரு வருவாங்கன்னு பார்க்கலாம். அவனை ஒண்ணு போடு, இவனை ஒண்ணு போடு.
எங்கடா அவன்? டேய், இங்கடா ஊம்புற மாதிரி
ஆமா,
இதோ போன பழங்களை யாரையுமே காணாம்.
காணோம்.
அதனால மாயவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு மறுபடியும்.
கேட்போம்.
அத்தா அர்ஜுனன் வந்துட்டானா?
மாயவா
அர்ஜுனனும் வரல மாமா, வரல, வரல,
பீமனும் போனா வரல, அர்ஜுனும் போனா வரல, நகுலும் சகாதேவன் அனுப்புனா அவங்களும் வரல.
ஆமா,
அவிலும் வரல.
சரி, தாயும் பிள்ளையுமே நீங்க ரெண்டு பேருமே போய் என்னாலும் பார்த்துட்டு வாங்க.
சரி,
அப்படியா?
ஆமா,
போய் பார்க்கிறோம்.
நாங்களே போய் கூப்பிட்டோம்.
போய் ரெண்டு பேரும் அடி ஆள் போங்க.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மா.
என் தம்பியை அடிக்காதப்பா,
ஐயோ
அடிக்காதப்பா, ஏய் அடிக்காதப்பா.
அடிக்காதடா டேய். அம்மா அவர் மேல படுத்து ஒரு உருடு உருடு மாமன் ஆகட்டும்.
ஐயோ ஆறீங்க.
காரோலி பையன்.
ஏய் ஏய்
ஏய் நவரு, ஏய் நவரு யார்
டேய், இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு கட்டியே புடிச்சு புட்டடா.
ஆறி நீங்க?
எப்ப இருப்பா, இரு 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 இரு.
ஏய் இருப்பா
ஏய் யாரா நீங்க?
யாரு நீங்க?
இருப்பா இருப்பா இருப்பா.
ஏய்
என்ன வேணும்?
என்ன காரணம், எதுக்காக இப்படி கட்டி வச்சு அடிக்கிறீங்க?
என்னுடைய பசங்களை கூப்பிட்டு இப்படி கட்டி வச்சு அடிக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ ஏய் நவரு நவரு.
யாரு நீங்க? சொல்லு.
டேய் டேய் சாமி மகாராஜா, அங்க நீங்க ஊமுன மாதிரி நிக்கிறீங்க.
ஏய்
டேய், இந்த பொம்பளை சீலையில தானே ஒளி வச்சிருப்பாடா.
இவங்க நாலு பேர் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேளு.
நீ ஆமா, நீ நீ இவனுக்கு என்ன ஆகணும், இவனுக்கு என்ன ஆகணும்? அந்த பொண்ணு எங்க, அந்த பொண்ணு எங்க, அந்த பொண்ணு எங்கடா?
ஏய் எனக்கு தெரியாதுடா.
கேளு பொண்ணுங்க.
சுடு தண்ணியில காலு புடிக்கிறேன்னு தெரியக்கூடாது.
அந்த பொண்ணு இருக்கிறான்னு சொல்லுமா.
கேட்டு சொல்லுமா.
எந்த பொண்ணுமே எங்களுக்கு தெரியாது.
நான் ஒரு பொண்ணு.
நானும் ஒரு பொண்ணு.
அள்ளி போட்டு
அதனால என்னுடைய பிள்ளைங்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு நான் சொல்றேன். அந்த நில்லு.
அந்த பிள்ளை வரணும், இல்லைன்னா உன் பிள்ளையும் இல்லை நீயும் இல்லை. எனக்கு வருது கோபம்.
ஏ
சொன்னாலா இல்லையா கேளுங்க.
சொல்ல மாட்டேங்கிறாடா.
சொல்றாளா இல்லையா?
எப்படியா சொல்ல மாட்டேங்கிறாடா?
ஆ யாயால வாக்க.
இங்க பாருப்பா, அஞ்சு பிள்ளைங்களும் எனக்கு ஒரு பிள்ளைத்தான்.
என்னடி பண்ற?
நீ உன்னை பார்த்தாலும் நீயே என் வயிற்றுல பிறந்த பிள்ளையாட தான் இருக்க.
என்னடா சொல்றது?
அதனால உனக்கு வந்த ஆபத்து இருந்தா என் பிள்ளைங்களுக்கு வந்த ஆபத்து இருந்தா என்ன?
உன் காலை கூட பிடிக்கிறம்மா, உன் பையனை கேட்டு சொல்லு.
ஏய் நீ சொல்றியா இல்லையா? நீ இப்ப எங்க எங்கடி எங்கடியாவா எங்கடியாவா?
அந்த
நீ ஏடா ஊம்புட மாதிரி நிக்கிற?
ஏய் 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 ஏய்
ஏய் டேய்
அம்மா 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 அம்மா
ஏய் டேய் ஏய் டேய் டேய் அதுக்கு ஓடு ஓடுன்னு கத்துற.
ஏய் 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 ஏய்
டேய் ஏய் என்னடிங்கிற? என்னடி என்னங்க ஊம்புற மாதிரி நிக்கிறீங்க?
கண்ணே இங்க பாரு,
ஊமை கூதியாட்டம்.
எனக்கு யாக்கம் வந்திருக்கிறான்.
வாக்கு வரல பிள்ளை கேட்கணுமில்ல.
நான் கேட்டு சொல்றேன் கண்ணே, ஒரு பக்கம் ஓரமா நில்லுங்க.
உன்னை என் குலதெய்வமா நினைக்கிறேன்.
நீ எதுவுமே நினைக்காதறியா, தான் நில்லு, நான் கேட்டு சொல்றேன்.
அந்த பிள்ளைய மட்டும் காமிச்சு விட்டீனா எங்கடா தரலாம்? சொம்பு ஒண்ணு கொடுத்துடலாமா?
ஆ சொம்பு கொடுத்துடலாங்க.
ஏய்
இல்லைங்க ஒரு வெள்ளி சொம்பு.
ஆ, வெள்ளையால் குடமே தருகிறேன்.
ஆ வெள்ளி சொம்பு. ஆ சின்ன சின்ன கிளாஸ் கொடுத்துடலாம். வெள்ளி கிளாஸ்.
இங்க பாரு, நாங்க எதையுமே எதிர்பார்த்து நாங்க செய்யறது இல்ல.
ஆ ஆ ஆ
அதனால நீங்க அமைதியா ஒரு பக்கம் நில்லுங்க. என்னுடைய பிள்ளைங்கிட்ட நான் கேட்டு என்ன எதுன்னு கேட்டு நான் சொல்றேன்.
ஆ
டேய் ஆமா குஞ்சு வாயா, அந்த நில்லு.
வாடா வாடா டே டே வாடா வாடா, அவ வர்ற நேரம் ஆச்சுடா, வாடா.
இல்லைங்க. ஏய் குண்டு பேர்ல சொல்லலன்ட்டாங்க.
இதோ
தம்பி
அம்மா
ஏதோ ஒரு பொண்ணு பொண்ணு என்று சொல்லி உங்களை கட்டி வைத்த சித்திரவதை செய்யறாங்க.
ஆ ஆ ஆ
நமக்கு ஏதுப்பா இந்த இது, நமக்கு என்னத்துக்கு சொல்லு பாப்போம்.
அண்ணா அம்மா ஆத்தங்கரையா வந்தேன்.
ஆ ஆ
சரி.
அந்த பொண்ணு அண்ணா அண்ணா என்று என்னிடத்தில் ஒடியாந்தது.
ஆ சரி.
பிறகு நான் என்ன செய்தேன்?
ஆ
பின்புறமாக ஆவத்துக்கு அண்ணா என்று ஆவத்துங்கும் போது நான் என்ன அம்மா செய்ய முடியும்?
ஆ
பின்புறம் இழுத்துட்டு தான் தெரியும்.
சரி,
அப்படியா
ஆனா அந்த பிள்ளை எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாதம்மா.
அப்படியா?
உண்மைதான்,
நிஜமா அந்த பெண்ணாகப்பட்டவ எங்க போனான்னு எதுவுமே நமக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதம்மா.
நமக்கு எத்தனையோ வேலை நம்ம நாட்டுல இருக்கு.
இருக்குது.
உண்மைதான்.
அதனால தெரிஞ்சா சொல்லு. அந்த பொண்ணை விட்டுட்டு நம்ம போய் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
சொல்லிவிடுப்பா.
இல்லம்மா, எனக்கு தெரியாதம்மா. ஒரு நாளும் எனக்கு தெரியாது.
தெரியாதா?
உண்மைதான்.
இதோ
சொன்னானா இல்லையா? அவன் சொன்னானா இல்லையா?
இருப்பா இருப்பா, நான் கேட்டு சொல்றேன் இருப்பா.
இருப்பாங்க.
தேகமே பறக்குது. கொஞ்ச நேரம் என்றால்
நரம்பெல்லாம் குட்டிக்குது,
என்னன்னா கைய பாரு.
அப்படியே பொட்டைக்குது, எல்லாம் எந்திரிக்குது.
உம் அம்மா மன்றாடி கேட்டுக்கிறேன், தயவு செய்து அந்த புள்ள எங்கன்னு கேட்டுக்கம்மா.
கண்ணே கோணக்காலா வல்லக்காலாங்க நில்லுன்னு ஒன்னும் என் பையனை கேட்கணும் போ.
கேட்கணும், கேட்டு சொல்றான்.
அர்ஜுனா, இதோ
அர்ஜுனா அம்மா. ஆ
ஒரு கல்லுக்கு புடவை கட்டினா கூட அது ஆனா பொண்ணான்னு தூக்கி பாக்குறவன் நீ.
சரி.
அதனால அந்த பொண்ணு எங்க எங்க இருக்கா, எங்க வச்சிருக்க?
ஆ இது எங்கேயாவது மறைச்சு வச்சிருக்கியா?
அம்மா
ஆ
இதோ அண்ணனிடம் வந்து நான் கேட்டேன், அந்த பொண்ணு எங்க?
ஆ
சொன்னானா சொன்னானா அவன்?
ஐயோ ஆக மத்ததே நில்லுங்க.
கொஞ்ச நேரம் இருப்பா.
இன்னைக்கு நான் என் வாய் நான் அடக்கி வச்சிருக்கேன், போய் நில்லு.
நான் படும் பாடு எனக்கு தானே தெரியும்.
என்னடி சொல்றான்? சொன்னியல்லடா.
அம்மா இதோ அண்ணனிடம் கேட்டேன், ஒரு பெண் உன்னிடத்தில் வந்தாரா என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்தாரு தம்பி, அடைக்கலம் என்று கேட்டார். அடைக்கலம் இருக்கட்டும் பின்னாடி இழுத்து விட்டதுதான் தெரியும்.
ஆ
அதுக்கப்புறம் மாயமாக மறைந்துட்டால் எங்கன்னு தெரியலன்னு தாமா அண்ணன் என்கிட்டையும் சொல்றாரு.
அப்படியா?
ஆமாமா.
அதுதான் உனக்கு தெரிந்தது.
ஆமா, அடி தாங்க முடியலம்மா, மனசுல வச்சுட்டு அடிக்கிறான் அவன்.
இருப்பா கண்ணே,
சொல்லிட்டானா? எங்கம்மா அம்மா எங்க இருக்கு?
பொறுப்பா பொறுப்பா
உன்கிட்ட இருக்குதா? எங்கம்மா இருக்குது?
ஒருவேளை இங்க இருக்குதா? எங்க இருக்குது?
இந்த நாடகம் வச்சா உனக்கு நல்லா கோரமா.
இல்ல எங்க இருக்குது பாக்கணுங்க.
நல்லா பிடிச்சிக்கிறான்.
அம்மா தாயே,
ஒளி கிளிய வச்சுக்கிறாளா?
கண்ணே.
என்னை பெற்றவளும் ஒரு பெண் தான், என் குலதெய்வமும் ஒரு பெண் தான், நீயும் ஒரு பெண் தானே.
ஆமா, அதனால
பெண்ணுக்கு பெண் பேயும் மனமிறங்கும் என்று சொல்வாரே,
ஆமா
அதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறான்.
இந்த பாலகனுடைய மனப்பக்கம் உனக்கு தெரியலையா?
ஆமா சொன்னானாலே
இதோ என்னுடைய மகனாக விளங்கக்கூடிய பீமகுண்டிய அர்ஜுனகுண்டிய போய் கேட்டேன்.
சரி.
ஜலமாகப்பட்டது குமிஞ்சி எடுக்கும் பொழுது ஒரு பெண்ணாகப்பட்டவ அண்ணா அபயா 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 என்று சொல்லி ஓடி வந்தா.
உண்மை உண்மை.
வந்து பீமனுடைய பின்னாடி வந்து நின்னது மட்டும்தான் பீமனுக்கு தெரியும். ஆனா அந்த பெண்ணாகப்பட்ட எங்க போனா ஏதானு ஒண்ணுமே தெரியல.
ஏய் தேவடியால போடுறான்.
ஏய் நவருங்க.
ஏய்
ஏய் எந்திரி.
ஏய் கண்ணே
என்ன அடி ஓடுவனுங்க.
வாங்கணும், மலுக்கு வாங்கணும்.
கண்ணு வயசானவங்க.
ஏய் என்ன அடிக்கிறாங்க?
ஓடு, அப்பதான் பஸ் மேல கூப்பிடுவாங்க.
மாயவா
போர் பண்ணா போரு.
ஏய் ஏறா ஏறா டேய் இங்க வாடா. இவன் அரை ஒருத்த மாத்தி மட்டும் வரான்டா. யாரு?
நான் பதிகுலம் மாயன் கண்ணன் தெரியல. ஆமா, என்ன பண்ண நடந்தது? ஏன் இப்படி உங்களை எல்லாம் கட்டி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிற? என்ன சமாச்சாரம் தர்மா?
நான் நான் சொன்னா என் குறைய தீர்த்தியா?
நிச்சயமா தீர்த்து
ஒன்னு அந்த கபடம் இல்லையா?
ஒண்ணும் கவலை கிடையாது.
டேய் குட்ரா இவனுக்கு ஒண்ணு.
ஏய் ஏய் ஏய்
இருடா இருடா டேய் குட்ரா.
சாமி சொல்றேன், உங்களுக்கு என்ன வேணும்?
ஏய் எனக்கு நான் பார்த்த பொண்ணு வேணும்.
வாயை மூடிட்டு கேட்கணும். அதாவது இந்த சமுத்திர கரையோரம் ஒரு பொண்ணை பார்த்தேன்.
பாடி கூடாரம் அமைத்திருந்த சமுத்திரக்கரை நதியின் ஓரம்
ஒரு பொண்ணு உலாவிக்கிட்டு வந்தா,
அப்படி மின்னலை போன்ற ஒளி.
அவ மேல ஆசைப்பட்டேன்.
அவளை சொல்லவே முடியலையே, அவ்வளவு அழகு.
இதை யார் மறைச்சு வச்சிருக்கிறா?
இந்த வீமன், டேய் வீமன்,
இரு இரு இரு, நான் கேட்டு உனக்கு பொண்ணு தானே வேணும், உனக்கு பொண்ணு தானே வேணும்.
எனக்கு பொண்ணு வேணும். ஆமா, இப்பவே போய் கிணத்துல குதிக்க சொன்னாலும் குதிக்கிறேன், எனக்கு பொண்ணு வேணும்.
இங்க வா, நீ வேண்டாங்க வா. இங்க நில்லு. நான் கேட்டு
கேட்டியா?
இருந்தாலும் ஒரு பைத்தியம், ஒரு பொம்பளை பைத்தியம் இப்படி
ஒரே நிமிஷம் இருங்க, அவங்களை செக் பண்ணணும். உக்கார்றா உக்கார்றா உக்கா உக்கார்றா டேய் வாய் உக்கார்றா உக்கார்றா உக்கார்றாங்க உக்கார்றாங்க
எதுக்குடா? டேய்
உட்கார முடியாது, கம்முன்னு.
டேய் உக்கார்றாங்க. டேய் அவன ஊம்புற மாதிரி. டேய்
பீமா,
மாமா
ஏய் ஏய்
ஒரு பொண்ணு வந்தாளா? வந்தா.
மாமா வந்தா மாமா
பாத்தியா?
டேய், நீ நூறு பவர் மாத்திரை போடணும்டா.
பார்த்து மாமா, கண்ணால பார்த்தது உண்டு.
ஏய், ஒரு பொண்ணு வந்தாளா?
வந்தா மாமா, கண்ணால பார்த்தது உண்டு மாமா.
அவளை பாத்தியா? அவ எங்க?
அது எங்கன்னு எனக்கு தெரியாது மாமா.
ஏய், அவன் போர் பண்ணான்டா.
மாமா நான் என்ன மாமா செய்து இல்லாததுக்கு நான் என்ன மாமா பண்ணட்டும்
ஏ ஏ பீமா, நான் இல்ல, திருமூர்த்தியில வந்தாலும் போர் பண்ண வெல்ல முடியாது.
மாமா? அதுக்கு நான் என்ன மாமா செய்ய முடியும்?
ஒரு பொண்ணு வந்தாளா?
வந்தது மாமா, பார்த்த மாமா.
அவளை பாத்தியா? அவ எங்க?
மாமா தெரியாது மாமா, எங்க போனாங்க?
கண்ணா சொன்னானா? சொன்னானா இல்லையா?
இருப்பா இருப்பா.
அவன் சொன்னானா இல்லையா?
போர் பண்ணா கூட கூட சொல்லாம இருக்குது.
சொன்னானா இல்லையா?
இவன் யாருப்பா?
ஏய், இவன் எனக்கு பக்கம் இருந்து வேலை எடுத்து கொடுக்கறவன்.
அதே பக்கத்துல ஆமா கைவாள் செய்யறேன்.
ஆமா.
அல்ல கை.
அல்ல கை கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு தம்பி பயில்வான் பக்ரி, கொஞ்சம் போரு.
ஏய்
சொன்னானா இல்லையாங்க?
அவன் அவன் சொல்லாத எப்படி சங்கு துவார போயிருவான்?
கேளுங்க. எப்படி போவான்?
கொஞ்சம் போதும். பீமா மாமா சொல்றா,
நான் என்ன மாமா சரி கண்ணுல பார்த்ததுண்டு.
இன்னும் புள்ள வந்தாளா?
வந்தது மாமா, கண்ணுல பார்த்ததுண்டு.
அவளை பார்த்தியா? அவ எங்க?
எங்க போனாலும் தெரியல மாமா.
சோ கடவுளே, இதுக்கு என்ன வழி?
என்ன சொன்னா என்ன சொன்னா என்ன சொன்னா?
இரு இரு இரு.
அவன் எங்க இருக்கான்? இவனை ஒளி வச்சிருக்கிறியா? என்ன எங்க இருக்கு?
இருப்பா,
ஐயோ எங்க?
ஒருவேளை இங்க இருக்குது ஒளி வச்சு.
தெரியாது தெரியாதா?
ஏய், இதைத்தான்டா இவன் சொன்னான். ஏய் கண்ணா,
ஏய், ஏ அப்பா.
கண்ணா, என் கோபம் உனக்கு தெரியாது.
எப்பா யாரா
ஏங்க இருங்க, உன்னை ஆறு எந்திரிக்க சொன்னது
எங்க?
வீடு
உக்காருன்னு தானே சொன்னேன். குழாய மூடிட்டு தான் உட்காரணும். எனக்கு அப்படியே எரியுது. மாயவா.
உனக்கு அந்த பொண்ணு வேணும்.
ஆமா, என்ன வேணும் உனக்கு?
அவிழா ஏறு அவிழா, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், அவிழ அவுத்து விடு.
என்ன வேணும்? நான் தர்றேன்.
உனக்கு பொண்ணு தானே வேணும், பொண்ணு சொல்லி அவுத்து விடு.
இதில் சூழ்ச்சி இல்லையே, உன்னை நம்பலாமா?
நம்மளாம் அவுத்து விடு.
உன் காலை கூட பிடிக்கிறேன், எனக்கு பொண்ணு வேணும்.